آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت.
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل சகல பிரபஞ்சங்களையும் தனிமையிலிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வல்ல நாயன் ஹக்கு சுபஹானோ தாலா ஒருவனுக்கு உரித்தாகும். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. அதே போன்று உலகத்தில் தோன்றிய ஒவ்வொரு இறை தூதர்கள் மீதிலும் இறுதி முத்திரையாக தோன்றிய எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்தொடர்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபவ தாபீன்கள் இரு நாள் வரைக்கும் தோன்றி மறையக்கூடிய மூமினான முஸ்லிமான ஒவ்வொரு ஆத்துமாக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. லா ஈமான லிமன் லா அமானத லஹு வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. யாரிடத்திலே நம்பிக்கை நாணயம் இல்லையோ அவனிடத்திலே ஈமான் இல்லை என்றும், யாரிடத்திலே இஸ்லாத்திற்கான உடன்படிக்கை பைஆ இல்லையோ அவனிடத்திலே தீன் இல்லை, மார்க்கம் இல்லை என்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்றை நினைவுபடுத்தியவனாக என்னுடைய இன்றைய குத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லும் போது அவர்கள் எங்களிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்கிறார்கள். இந்த கேள்வியிலே மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால், இந்த அடிப்படையான ஒரு கேள்வியைத்தான் உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய அந்த தூதர்கள் மீதும் சத்தியத்தை எடுத்துச் செல்லக்கூடிய இன்றைய இந்த ஜமாத்துல் முஸ்லிமீனை நோக்கியும் கேட்கக்கூடிய இந்த கேள்வி இன்னும் இறுதி நாள் வரைக்கும் இதே கேள்வியை தான் இந்த சமூகம் கேட்டுக்கொண்டு இருக்க போகின்றதே தவிர சத்தியத்தை கொஞ்சமாவது சிந்தித்து பார்ப்பார்களா என்ற ஒரு கவலையிலேயே தான் இதனை நான் கூறுகிறேன். அல்லாஹு தஆலா சூரா அல் பக்ராவிலே நூத்தி எழுபதாம் வசனத்திலே அல்லாஹ் அழகாக கூறுகிறான். அஊது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஸிஹி வ நஃப்ஸிஹி. وَإِذَا قِيلَ لَهُمْ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَّلُوا كَانُوا بِآبَائِهِمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ. அன்றைய நபிமார்களை நோக்கி ஒவ்வொரு சமுதாயமும் கேட்ட கேள்வி இதுதான். அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அந்த சத்தியத்தை ஒவ்வொரு இறை தூதர்களும் முழங்கும் போது அதனை அவர்களை நோக்கி அறைகூவல் விடும் போதெல்லாம் அவர்களை நோக்கி இவ்வேதத்தை பின்பற்றுங்கள் என்று வேதத்தை அவர்கள் எடுத்துக் கூறும் போதெல்லாம் அவர்கள் இல்லை, நாங்கள் அதனை பின்பற்ற மாட்டோம், எதன் மீது எங்களுடைய மூதாதைகள் எங்களுடைய முன் சென்றோர்கள் எதன் மீது இருக்க கண்டோமோ அதிலேயே நாங்கள் இருந்து விடுவோம். இதனை மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக, ஒரு அடிப்படையாக அன்றைய சமுதாயம் முதல் இன்றைய சமுதாயம் வரைக்கும் சத்தியத்தை எடுத்து கூறும் போதெல்லாம் அவர்கள் கூறக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எதில் இருக்க கண்டோமோ அதனைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹ் கேட்கிறான், அவர்களுடைய அந்த மூதாதையர்கள் ஒன்றையுமே அறியாதவர்களாகவும் நேரு நேர்வழி என்ற என்று ஒன்றை அறியாதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களும் இருந்தாலுமா அவர்களை இவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலேயே கேட்கிறான். உண்மையாகவே நாங்கள் எல்லோரையும் நோக்கி இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து கூறும்போது அவர்கள் கேட்கின்ற ஒரே கேள்வி, உடனடியாக அவர்களுடைய உள்ளத்திலே உதிக்கின்ற ஒரு அடிப்படை என்னவென்றால், எங்களுடைய மூதாதையர்கள் எந்த மார்க்கத்தில் இருந்தார்களோ அதிலே நாங்கள் இருந்து கொள்வோம். நீங்கள் கொண்டு வந்திருப்பது எங்களுக்கு புதியதாக தோன்றுகிறது, புதிதாக இருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் செய்து வந்த மார்க்கத்திலே உள்ளதை எல்லாம் நீங்கள் இல்லாமலாக்க பார்க்கிறீர்கள். எதை எடுத்தாலும் விதத் என்கிறீர்கள், ஷிர்க் என்கிறீர்கள். இதெல்லாம் நாங்கள் பின்பற்ற முடியாது. மூதாதையர்கள் தான் சரியான வழியில் சென்றார்கள் என்று இவர்கள் நினைத்து கொண்டு இந்த சத்திய மார்க்கம் கூறக்கூடிய அனைத்து விடயங்களையும் நிராகரிப்பதற்கு முனைவதை நாங்கள் கண்டு கொண்டோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு ஷைத்தான் அவருடைய அந்த அறியாமையை தனக்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அன்றைய சமுதாயமும் அதனைத்தான் கூறியது, இன்றைய சமுதாயமும் அதுதான் கூறிக்கொண்டிருக்கிறது. இதனை அல்லாஹ் தாலா சூரா அல் பக்ராவிலே நூத்தி எழுபதாவது வசனத்திலே கூறுகிறார். தொடர்ந்து அல்லாஹ் கூறும்போது நூத்தி எழுபத்தி ஒன்றிலே, அறியாமையில் தங்கள் மூதாதையர்களை பின்பற்றும் அந்த நிராகரிப்பாளர்களின் உதாரணம், அல்லாஹ் உதாரணத்தை கூறுகிறார். அர்த்தத்தை உணராது கூச்சலையும் ஓசையை மட்டும் கேட்கக்கூடியதின் கால்நடைகள் மிருகங்கள் இருக்கிறதே, அதற்கு ஒத்திருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறார். அர்த்தம் என்னவென்று தெரியாது, ஆனால் அது சத்தம் போடுகிறது. இதுல என்ன பிரயோஜனம் இருக்கிறது, அது என்ன மொழி பேசுகிறது, எதனை கூறுகிறது என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் அது கூச்சல் இடுகிறது, எல்லோருக்கும் தெரிகிறது. ஆடு ஒரு வகையான சத்தம் போடுகிறது, மாடு ஒரு வகையான சத்தம் போடுகிறது. ஆனால் அது சத்தமாகத்தான் எங்களுடைய காதுகளில் வந்து கிடைக்கின்றதே தவிர அதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது.
இதை அல்லாஹ் தஆலா உதாரணமாக எடுத்துக் கூறுகிறான். இப்படிப்பட்ட ஒன்றுதானப்பா இந்த மூதாதையருடைய அந்த செயல்பாடுகள். எந்த ஆதாரமாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய மூதாதையர்கள் சொல்லக்கூடிய எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. கபர்களை வணங்க வணங்கிக் கொண்டிருந்தார்கள், இப்பொழுது அது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அதிகமானவர்களிடத்தில் அது குறைந்து விட்டது. இருந்தாலும் இன்னும் அதனை பின்பற்றுகிறார்கள். அதை கூட அவர்கள் ஆதாரமாக எடுத்து சொல்லும் போது எதனை கூறுகிறார்கள்? எங்களுடைய மூதாதையர்கள் இதனைத்தான் செய்து வந்தார்கள், நாங்கள் இதனை விட்டு ஒரு காலமும் ஒதுங்க மாட்டோம், இதனை விட்டு விட மாட்டோம் என்ற நிலை நிலையிலே தான் இன்றைய சமுதாயம் இந்த சத்தியத்தை சொல்லுபவர்களை எதிர்த்து கூப்பாடு போடக்கூடியவர்களாக, எதிர்த்து பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் தஆலா கேட்கிறான், இவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் எதனையும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். எவ்வளவுதான் எச்சரித்து சொன்னாலும் அவர்கள் அதனை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைப்பாட்டில் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏனென்றால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை இருக்கிறதே, அவர்களை எதனையுமே தெளிவு பெற விடாத ஒரு அடிப்படையான ஒரு பிழையான ஒரு வாதத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதே போன்று அல்லாஹ் தஆலா ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், அவர்களிடத்திலே நீங்கள் வைதா கீல லஹும் தஆலவு இலா மா அன்ஸலல்லாஹு வ ரசூல் வ இலர் ரசூல், நீங்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தின் பக்கமும் தூதரின் பக்கமும் வாருங்கள் என அவர்களுக்கு நீங்கள் கூறப்பட்டால் அவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் மூதாதைகள் எதன் மீது இருக்க நாங்கள் கண்டோமோ, எங்களுடைய மூதாதைகள் எதனை பின்பற்றி இருக்க நாங்கள் கண்டோமோ அதனையே நாங்கள் பின்பற்றுவோம், அது எங்களுக்கு போதுமானது, நீங்கள் கூறக்கூடிய இந்த விடயங்களை எல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் கூறக்கூடிய நிலையை அல்லாஹு தஆலா எங்களுக்கு எதிரே எடுத்துக் கூறுகிறார். ஆகவே அல்லாஹ் திரும்பவும் இதே வசனத்தில் கேட்கிறான், உங்களுடைய மூதாதையர்கள் எதனையுமே அறிந்து கொள்ளாமலும் நேர்வழி என்னவென்று தெரியாமல் இருந்தாலுமா அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறார். ஆகவே நாங்கள் இதிலே கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், மூதாதையர்கள் என்பவர்கள் அனைத்தையும் அறிந்து இருப்பார்கள், அவர்கள் தெளிவான விடய தெளிவான பாதையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு எங்களிடத்திலே எந்த விதமான சான்றுகளும் கிடையாது. உண்மையாக எடுத்துக்கொண்டால் எங்களுடைய மூதாதையர்களை எடுத்து பார்ப்போம். உண்மையிலேயே அவர்கள் அவருடைய ஆடை, அல்லாஹ்வின் தூதருடைய மனைவிமாருடைய எங்களுடைய தாயை எடுத்துக்கொண்டால், எங்கள் தாயுடைய தாயை எடுத்துக்கொண்டால், இப்படியான இஸ்லாம் கூறக்கூடிய ஆடை முறையை அவர்கள் அணியவில்லை.
முழுமையாக தாடி வைத்திருக்கவில்லை, அது அவர்களுக்கு தெரியாது. இதே நிலையிலே நாங்களும் இருக்க வேண்டும் என்றா அவர்கள் விரும்புகிறார்கள். எப்பொழுது எங்களுக்கு அல்லாஹ்வும் தூதர் முழுமையான தாடியை வைத்திருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ அப்போது எங்களுடைய மூதாதையர்கள் பிழை செய்தாலும் நாங்கள் அதனை சரி செய்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும், அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் தூதரும் இதைத்தான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள், எதனை எங்களுக்கு கட்டளையிட்டார்களோ அதனை செய்தால்தான் உண்மையான கலிமா முடிந்தவனுக்குரிய சரியான உண்மையான கலிமா அதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கூறிக்கொண்டு அதற்கு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த கலிமாவுக்காக உரிமை கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த கலிமா என்ன கூறுகின்றது என்பதை யாருமே அறிந்ததில்லை. அதை என்னவென்று பார்ப்பதும் கிடையாது. அதைத்தான் ஒரு ஆலிம் மறைந்து போன முன்னை நாள் ஆலிம் ஒருவர் கூறுவார், இன்றைய இந்த சமுதாயம் கூறக்கூடிய கலிமாவை அபூஜஹலும் உத்பாவும் தெரிந்திருந்தால் ஆயிரம் முறை அவர்கள் கூறியிருப்பார்கள் என்று கூறுவார். உண்மையான ஒரு விடயம். இந்த கலிமா என்பது வெறும் ஒரு மூல மந்திரமாக மனிதனுக்காக கூறப்பட்ட, ஒருவனை இஸ்லாத்திற்கு எடுப்பதற்கு கூறப்பட்ட ஒரு வார்த்தையாக மட்டும் அவர்கள் அனைவரும் அதனை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக கிடையாது கிடையாது. அந்த கலிமா என்பது ஒரு அவனை இஸ்லாம் என்ற ஒரு வாழ்வியல் வாழ்க்கத்திற்குள்ளே அவனை நுழையச் செய்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவனாக அவனை மாற வைப்பதற்காக அந்த கலிமா மொழியப்பட்டது அன்றைய காலத்திலே, அன்றைய சஹாபாக்கள். ஆகவே தான் அபூ தாலிப் தன்னுடைய மரண படுக்கையில் கூட எதனை கூறினார் தெரியுமா? கலிமாவை கூறுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பணிக்கும் போதெல்லாம், என் நான் மரணித்து விட்டால் இந்த இஸ்லாத்தை ஏற்று என்னுடைய மூதாதையருடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு நான் சென்று விட்டேன் என்று என்னை இழிவாக பேசுவார்கள், நான் கேவலப்பட்டவனாக விடுவேன், இதனை நான் சுமந்து செல்ல முடியாது. மரண தருவாயிலே அல்லாஹ்வின் தூதரை ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருந்ததே அந்த மூதாதையர்கள் வழிபாடு என்பதை நாங்கள் எழுதிக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்திற்காக அதிகமாக உதவி செய்த ஒரு மனிதர் அபூ தாலிப். ஆனால் இறுதி கட்டத்தில் கூட அதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதற்கு எது தடையாக இருந்தது என்றால் அந்த மூதாதையர்கள் வழிபாடு என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே மூதாதையர்கள் வழிபாடு என்ற அந்த அடிப்படை மனதில் இருக்கிறதே, இது சாதாரண விடயம் அல்ல. இஸ்லாம் என்ற அந்த முழுமையான அந்த மார்க்கத்தை முழுமையாக பின்பற்ற விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஒன்று என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் கலிமா மொழிந்து இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டே கலிமாவுக்கு மாறு செய்யக்கூடிய எத்தனையோ விடயங்கள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ விடயங்கள். அல்லாஹ்வும் தூதரும் பிரியாதீர்கள், ஒன்றுபடுங்கள், ஒரு கூட்டமாகுங்கள் என்று கட்டளையிட்டிருக்க இன்று பல பிரிவுகளாக பிரிந்து தங்களுக்கு தாங்களே இயக்க பெயர்களை சூட்டிக்கொண்டு அதன் பக்கம் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது கேட்கிறேன், இந்த கலிமாவுடைய நிலை என்ன? கலிமாவை எதற்காக மொழிந்தோம்? இஸ்லாத்தை வாழ்வியல் மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்வியல் மார்க்கத்தை புறந்தள்ளிவிட்டு எங்களுடைய மனோ இச்சைக்கு முன்னோ முன்னுரிமை கொடுத்து விட்டு, அல்லது எங்களுடைய மூதாதையர் வழிபாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து விட்டு, அல்லாஹ்வும் தூதரும் கூறிய வார்த்தைகளை முதுகுக்கு பின்னால் இருந்துவிட்டு கலிமா மொழிந்திருக்கிறேன் என்று கூறுகின்றீர்களே, இது எப்படி சரியாக முடியும்? இந்த கலிமாவையா அல்லாஹ்வும் தூதரும் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள்? இல்லை அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக கிடையாது. அவர்கள் எதிர்பார்ப்பது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் அவர்கள் முற்றிலும் கட்டுப்பட்டு மனோ இச்சையை உதறி தள்ளிவிட்டு, மூதாதையர் வழிபாடுகளை உதறி தள்ளிவிட்டு, அதிகமான சமுதாயம் எதனை பின்பற்றுகின்றார்களோ அதனை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் யார் தன்னுடைய உள்ளத்திலே முன்னுரிமை கொடுத்து வாழுகின்றானோ அவன்தான் உண்மையான ஈமான்தாரி, உண்மையான முஸ்லீம் என்பதற்கு தகுதி படைத்தவனாக ஆகிவிடுகிறார். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள், கூறுகிறார்கள், யார் என்னை இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் விட என்னை ஏற்றுக்கொள்ளாத வரை, உலகத்தில் உள்ள உன் உறவுகள், உலகத்தில் உள்ள மக்கள், உன்னுடைய குடும்பம் அனைவரையும் விட என்னை விருப்பத்துக்குள்ளானவனாக ஆக்காத வரையில் அவன் உண்மை விசுவாசி இல்லை என்று கூறினார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அனைத்தும் நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ், அனைத்துமே நீங்கள் தான். ஆனால் என்னுடைய உயிரில் மட்டும் சற்று இரக்கம் அன்பு இருக்கிறது, அதில் மட்டும் உங்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ரீதியிலே கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ என்னை எனக்காக என்ற இந்த உயிரையும் நீ ஆக்காத வரையில் விசுவாசி இல்லை என்றார்கள். சுபஹானல்லாஹ், கலிமாவுடைய பெருமதி விளங்குகிறதா? உண்மையான கலிமா கூறியவன் யாராக இருக்க முடியும்?
அவன் உண்மையாக அல்லாஹ்வின் தூதருடைய அனைத்து விடயத்திலும் தன்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அவன் உண்மையாக அல்லாஹ்வின் தூதருக்கு அடிபணியாத வரையிலே, கட்டுப்படாத வரையிலே அவன் உண்மையான முஸ்லிம் என்ற அந்த சொல்லுக்கு தகுதியானவனாக அவன் மாற மாட்டான் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உயிரும் உங்களுக்காகத்தான் யா ரசூலல்லாஹ் என்றார். நாங்கள் இன்று பார்க்கிறோம், இன்றைய இளைஞர்கள், இப்படியான இளைஞர்கள் அதிகமானவர்களுடைய முடியை எடுத்துக்கொண்டால் இன்றைய நடிகர்கள் போல முடி வளர்த்து செல்கிறார்கள். ஆனால் அத்தஹியாத்தில் ஓதிக்கொள்வார்கள், அஹ்சன் கலாமி கலாமுல்லாஹ், வேதத்தில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், வ அஹ்சன ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாகரிகத்திலே வழிகாட்டுதலிலே சிறந்தது அல்லாஹ்வின் தூதருடைய நாகரிகம் என்று கூறிக்கொள்வார்கள். ஆனால் யாருடைய நாகரிகத்தை பின்பற்றுவார்கள்? இன்றைய நடிகர்கள் எவ்வாறு முடிகளை வளர்த்து வெட்டி எப்படியெல்லாம் அவர்கள் அலங்கரிக்கின்றார்களோ அந்த அலங்கரிப்பிலேயே மூழ்கி கிடக்கிறார்கள். இப்போது இவருடைய வழிபாடு எங்கே சென்றிருக்கிறது? யாரை நோக்கி செல்கிறார்கள்? அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வழிமுறையை விட்டு ஒதுக்கிவிட்டு தங்களுடைய மனோ இச்சையை அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், அரைத்த மனிதகத இலாஹு ஹவா, நபியே நீங்கள் பார்த்தீர்களா தன்னுடைய மனோ இச்சையை வணங்கும் தெய்வமாக ஆக்கிக் கொண்டவனை பார்த்தீரா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அந்த தக்கூன அலைஹி வக்கீலா, நீங்கள் அவருக்கு பாதுகாவலராக உதவியாளர்களாக இருப்பீர்களா என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான். மனோ இச்சை இருக்கிறது. மனோ இச்சை எதனையெல்லாம் செய்ய தூண்டுகின்றதோ அதற்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்தோம் என்றால் நாங்கள் உண்மையாகவே கலிமாவை மொழியவில்லை. அல்லாஹ் இந்த இடத்திலே கலிமாவிலே வரக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ், இலாஹ என்ற சொல்ல சொல்லைத்தான் இங்கே பார்க்கிறான், பாவிக்கிறான். அரைத்த மனிதகத இலாஹ ஹவா, இலாகாக மனோச்சியை ரப்பாக எடுத்துக்கொண்டவனை நபியை நீர் பார்த்தீரா என்றுதான் அல்லாஹ் கேட்கிறான். மனோ இச்சையை அவனை அவனை மனோ இச்சை அவனுடைய உள்ளத்திலே ஆதிக்கம் செலுத்துகிறது. கலிமா அவனுடைய உள்ளத்திலே ஆதிக்கம் செலுத்தவில்லை. உண்மையான கலிமா கூறி கூறக்கூடியவன் இவ்வாறு தான் நடந்து கொள்வான். மனோ இச்சையை அவன் தன்னுடைய வணங்கும் தெய்வமாக ஒருபோதும் எடுத்துக் கொள்ள மாட்டான். சில இடத்திலே கூறினால் மார்க்கம் இப்படி கூறியிருக்கிறது, இப்படி வாழ வேண்டும், இப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு கடமைகளையும் செய்ய வேண்டும் என்று கூறினால் என்னுடைய மனதுக்கு எது சரியாக படுகிறதோ அதனை நான் செய்வேன். அதிகமானவர்கள் அப்படித்தான் பேசுவார். எந்த மனசுக்கு சரியா இருந்தா அது செய்யும்.
நீங்க சொல்லலாம் புதுசா இருக்கு, எங்களோட அம்மா வாப்பா இதை செய்ய இல்லை, அதால் நாங்க இதை செய்ய முடியாது என்று உடனேயே அதை நிராகரித்து விடுவார்கள். யாருடைய வார்த்தையை நிராகரிக்கிறார்கள்? நாங்கள் கூறியதாக நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வும் தூதரும் எதனை எல்லாம் கட்டளையிட்டார்களோ அதனை நிராகரிக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனால் இதனுடைய நிலை என்ன என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா பதினாலாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறார். அவரிடம் வந்த தூதர்கள் ஒவ்வொருவரும் வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை பற்றியா உங்களுக்கு சந்தேகம் என்று கேள்வி எழுப்பும்போது, அவன் உங்கள் குற்றங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கின்றானே, பாவங்களை மன்னிப்பதற்காக அழைக்கின்றான். அவனுக்கு பணிந்து வழிபட்டால் நீங்கள் நீண்ட காலம் வரை உங்களை பூமியில சுகமாக வாழ வைப்பான், விட்டு வைப்பான் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், நீங்கள் எங்களை போன்ற சாதாரண மனிதரை தவிர வேறில்லை. அந்த நபிமார்களை இப்படித்தான் நிராகரித்தார்கள். நீங்க சாதாரண மனிதர்கள், உங்களை போன்ற எங்களை போன்றுதான் நீங்களும் இருக்கிறீர்கள். ஆகவே எங்களை எங்களுடைய தெய்வங்களை விட்டு தடை செய்ய பார்க்கிறீர்களா? நாங்கள் வணங்கக்கூடிய இந்த தெய்வங்களை விட்டு தடை செய்ய பார்க்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அவ்வாறாயின் அதற்குரிய தெளிவான ஆதாரத்தை நம்மிடம் கொண்டு வாருங்கள் என்று ஆதாரத்தை தான் கொண்டு வருகிறார்கள். ஆனால் தெளிவான ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று இந்த சத்தியத்தை நிராகரிக்கிறார்கள். எதனை அடிப்படையாக வைத்தென்றால், தம்முடைய மூதாதையர்கள் கூறக்கூடிய அந்த வணக்க வழிபாடில் இருந்து அவர்கள் விலகாமல் அதையே இருக பற்றி கொண்டு அவர்கள் அதிலே நிலைத்திருக்க முயற்சி செய்கிறார்கள். மீதி விடயங்களை அடுத்த ஹுத்பா செய்கிறேன். வாக்கூலு கௌலி ஹாதா. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹ் தஆலா சூரத்து தாஹா ஐம்பத்தோராவது வசனத்திலே அல்லாஹ் மிக அழகாக ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகிறார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்திலே அனுப்பி வைத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செல்கிறார்கள். சென்று இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். அப்போது அந்த ஃபிரௌன் கேட்கிறான், எந்த நபிமார்கள் வந்தாலும் இந்த சத்தியத்தை கூறக்கூட கூறும் போது முதலாவது இதனைத்தான் எல்லோரும் கூறியிருக்கிறார்கள். இதிலே ஒரு அணுவளவு கூட பிசகவில்லை. இது மிகப்பெரிய ஒரு அடிப்படை வாதமாக அவர்கள் முன்வைத்து அதிலே அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்றால் பாருங்கள். அவர்களிடத்திலே ஃபிரௌன் கேட்கிறான், கால பமா ஃபமா பாலில் குரூனி குரூனில் ஊலா. அப்படி என்றால் என்னுடைய எங்களுடைய முன் சென்றோர்களுடைய நிலைமை என்ன? அவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள்? அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், கால இல்முஹா இந்த ரப்பி ஃபீ கிதாபுலா யதில்லு ரப்பி வலா யன்ஸ். அதாவது இது பற்றிய அறிவு என்னுடைய இறைவனுடைய பதிவு புத்தகத்தில் இருக்கிறது. என் இறைவன் தவறுவதும் இல்லை மறப்பதும் இல்லை என்று பதில் கூறுகிறார். இன்று நாங்கள் பார்க்கிறோம், யாரிடத்திலே சென்று இந்த சத்திய மார்க்கத்தை சொன்னாலும் நீங்கள் கூறக்கூடிய இந்த பையத் இருக்கிறதே, இது யாராவது செய்திருக்கிறார்களா? முன் சென்றவர்கள் யாராவது செய்தார்களா? புதியதாக ஒன்றை கூறுகிறீர்கள். மிகவும் அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாக இமாம் புகாரி பையத் செய்திருக்கிறார்களா கேட்பார்கள். இமாம் புகாரி பையத் செய்திருக்கிறார்களா? இல்லாவிட்டால் இன்னொரு கேள்வி, இமாம் முஸ்லிம் ஜமாத்துல் முஸ்லிமில் இருந்தார்களா? இப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாக கேட்கிறார்கள். இமாம் முஸ்லிமும் இமாம் புகாரியும் தான் இந்த ஹதீசுகளையே பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போது அவர்கள் பையத் செய்யாமலும் ஜமாத்துல் முஸ்லிமீன் இருக்கும்போது அதை பட்டுப்பிடிக்காமலுமா இருந்திருப்பார்கள். தொழ வேண்டும் என்ற ஒரு கட்டளையை கூறும்போது அவர்கள் தொழுதார்களா என்று கேள்வி கேட்பது நியாயமானதா? அவர்கள் தொழுதிருப்பார்கள், அவர்கள் பற்றிய சுயசரிதை அதில் எழுதப்படவில்லை. சஹி புகாரி சஹி முஸ்லீமிலே எதை பற்றி எழுதியிருக்கிறது என்றால், அல்லாஹ்வின் தூதர்கள் தொழுத முறையும் அல்லாஹ்வின் தூதர் ஜமாத்துல் முஸ்லிமினை பற்றி பிடிக்க கூறிய பற்றி பிடிக்க சொன்னதையும் தான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது இமாம் புகாரியை பற்றி இமாம் முஸ்லிமை பற்றியும் கேள்வி கேட்பது ஒரு பொருத்தமற்ற ஒரு அறிவீனமான ஒரு கேள்வியாகும். இதே போன்றுதான் அன்றைய சமுதாயமும் மூதாதையர்கள் வழிபாடுகளை எப்படி ஆதாரமாக கொண்டு வந்தார்களோ அதே வளமையிலே அதே வழக்கிலேயே இன்றைய சமுதாயமும் இன்று அதுவும் ஆலிம்கள் என்று பெரும் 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 ஆலிம்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படியான கேள்விகளை கேட்கின்றார்கள் என்றால் மிகவும் ஆச்சரியமான ஒரு விடயம். இப்படியான கேள்வி பொருத்தமானதா என்பதை கூட அவர்கள் சிந்திப்பதில்லை. ஏனென்றால் அந்த அறியாமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அறியாமையிலே உதித்து வரக்கூடிய அந்த கேள்விக்கு முன்னுரிமை கொடுத்து அதனை கேட்கிறார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான கேள்விகள் என்பது ஒரு விதண்டாவாதமான கேள்வி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்று தொற்று இன்று வரைக்கும் இந்த மூதாதையர்கள் வழிபாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த மூதாதையர்கள் வழிபாட்டிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். எங்களுக்கு மூதாதையர் யார் என்றால் எங்களுடைய தூதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு அவர்கள் சொன்ன விடயங்களை அச்சட்டாக அணுவணுவாக பின்பற்றி நடந்த சஹாபாக்களும் எதனை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தார்களோ அதுதான் எங்களுக்கு எங்களுடைய மூதாதையர்கள். அந்த மூதாதையர்கள் எதனை அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கினானோ அதனை பின்பற்றினார்கள். ஆகவே நாங்கள் இதிலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூதாதையர்கள் என்ற விடயம் மிகவும் சிலரை அப்படியே சரிதானே என்று கூட ஒன்றும் சில குர்ஆன் ஹதீஸோடு தொடர்பில்லாதவர்களை மயக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு விடயம் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நான் தேர்வு செய்தேன். ஆகவே இதிலே யாருக்காவது மனம் நோகும்படியாக பேசியிருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் இன்னஹு கஃபூருர் ரஹீம்.